வணக்கம் மக்களே, welcome to our Chennai property Kirayam. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு டமாலிஷ் கண்டிஷன் கொண்ட ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. தாம்பரம் ஜிஎஸ்டி ரோட்லேருந்து இந்த இடத்துக்கு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தாங்க. இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்து மிஷன் ஹாஸ்பிட்டல் இருக்கும். இது வந்து ஓல்டு ஜிஎஸ்டி ரோட்டில் இந்த இடம் இருக்குங்க. சவுத்து ஃபேஸிங் கொண்ட இந்த இடம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டு இந்த ரீசேல் ஹவுஸ். ஸோ ஓனருடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இடத்துக்கு தான் சொல்கிறாங்க, வீட்டுக்கு கிடையாது. அதனால் இது ஒரு டமாலிஷ் ஹவுஸுன்றதுனால நம்ம வெறும் இடத்துக்கு மட்டும்தான் நம்ம கோட் பண்ணுறோம். ஸோ தாம்பரம் பக்கத்துலேயே எனக்கு ஒரு இடம் வேண்டும், நியர்பை எனக்கு வந்து ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடத்த வந்து பர்ச்சேஸ் பண்ணலாங்க. நல்ல அட்மாஸ்பியரில் ஒரு லொக்கேஷனாக அது வந்து இருக்கும். நல்ல ப்ரைம் லொக்கேஷனு. இங்கேருந்து நம்மளுக்கு மார்க்கெட்ஸு, ஹாஸ்பிட்டலு, ஸ்கூல்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா நியர்பை தாங்க. இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ ரொம்ப நாளாக தாம்பரம் பக்கத்தில் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த மாதிரி இடம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எந்த இடத்த நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இடத்த பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்கிற என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். ப்ரைஸோட டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். ஸோ இடம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. ரொம்பவே வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இருக்கிற இடம்ன்றதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்த உடனே இந்த இடத்த வந்து நீங்கள் புக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. ஸோ இடத்த வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோவை நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கணுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்துக்குங்க. Thank you.